Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான ஹீரோயின்ஸ் பற்றி ஒரு சில அப்டேட்ஸோடு நான் வந்திருக்கேன். அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Actress கிரண் ரத்தோட். எஸ், ரீசெண்டாக அவங்க ஒரு interview வில் அவங்கள பற்றி வந்து பேசியிருக்காங்க. இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன படம் ஏது படம் அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிரண் ரத்தோட் மேடம் இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க எந்த படமே நடிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு interview வில் கேள்வி கேட்டிருந்தாங்க, ஏன் எந்த படமும் நடிக்கிறது இல்லை அப்படின்னு கேட்கும் போதும், அது மட்டும் இல்லாமல் அவங்க கரியரை சேஞ்ச் பண்ண படம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே முதல் படம் ஜெமினி ஹிட் ஆனதுலேருந்தே என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு வந்து கிளாமரர் ஹீரோயின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அந்த பேர் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஸோ அதனாலே நான் வந்து அன்பே சிவம் அப்படின்ற படத்தை சூஸ் பண்ணி நடித்தேன். அந்த அன்பே சிவம் அப்படின்ற படம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கிய ரோல் இருந்துச்சு. நான் ரொம்பவே முக்கிய கதாபாத்திரமாக இருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து நல்லா ஒர்த்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருந்துச்சு. என் பேர் எல்லாமே சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கலை, அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு பட வாய்ப்புகள். அந்த கிளாமர் ஹீரோயின்ற டாப்பிக்லேருந்து நான் வெளியே வந்தோடனே எனக்கு பட வாய்ப்புகள் நின்றுச்சு. அப்போ தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர் சி சார் கிட்ட போய் வந்து பட வாய்ப்பு கேட்டிருந்தேன். அப்போ எனக்கு அவர் வந்து ஆம்பளை படத்தில் நடிங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தார். அந்த படத்தில் நடிச்சிருந்தேன். இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், அந்த படத்தில் நான் நடிச்சிருக்கவே கூடாது, அட்லீஸ்ட் நான் வீட்லேயே சும்மா இருந்திருக்கலாம்னு சொல்லி. எதனால் அப்படின்னா, அந்த படத்தில் நான் வந்து ஒரு செட் ப்ராப்பர்ட்டியாக தான் இருந்தேனே தவிர எனக்குன்னு ஒரு டைலாக் கிடையாது, எனக்குன்னு எதுவுமே கிடையாது. நான் வந்து சும்மா நின்றுட்டு போன மாதிரி தான் இருக்கேன். அந்த படத்தில் நான் நடித்ததுக்கு நடிக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இப்போ கிரண் ரத்தோட் மேடம் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுதான் சோசியல் மீடியாவில் பயங்கர பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அவங்க திரும்ப ஃபார்முக்கு வரவே இல்லை. ஸோ எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Actress சௌந்தர்யா மேடம். எஸ், கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. 80s 90s எல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாரு கூடயும் நடிச்சிருப்பாங்க. Vijay sir, Ajith sir, Rajini sir எல்லாரு கூடயும் நடிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2004 அப்போது அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி, அதாவது ஹெலிகாப்டரில் அவங்க பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க தம்பி கூட அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க வந்து அப்போவே ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் நம்ம அப்போவே வந்துச்சு. அப்படி இருக்கும்போது அப்போவே கேட்ட எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிருந்தாங்க, என்னப்பா இது இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அவங்க இறக்கும்போது அவங்களுக்கு வந்து 7 மாதம் கர்ப்பமாக இருந்ததாகவும் அவங்களுக்கு 31 வயசு மட்டுமே ஆகிட்டு இருந்ததாகவும் தகவல் வெளிந்துச்சு. இதெல்லாம் கேட்டு இன்னுமே எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அவங்க உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா கொடி கட்டி பறந்துருப்பாங்க சினிமா இண்டஸ்ட்ரீஸில். பட் இருந்தாலும் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அது எல்லாருக்குமே கேட்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ எல்லாமே ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் மேரேஜ் ஆன ஃபோட்டோஸ் இப்போ வந்து சோசியல் மீடியா லீக் ஆகிருக்கு போல். ஸோ அதை எடுத்து எல்லாருமே ஷேர் பண்ணி சௌந்தர்யா மேடம் இருந்திருந்தாங்கன்னா இப்போ ராஜா மாதிரி இருந்திருப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் ரைஸ் பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.